Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வெங்காயம் இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி நெட்டில் போட்டு நம்ம வாங்கிட்டு வருவோம். இந்த நெட்டெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதையெல்லாம் நம்ம வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு 4 நெட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 4 நெட்டையும் இது கூட போட்டு விட்டுட்டேன். இப்போ இதை வந்து கையில் மாட்டிட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சுருட்டிக்கலாம். சுருட்டிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் ரோல் பண்ணணும். பாருங்கள், ஒரு ஸ்க்ரப்பர் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. இதை வந்து நம்ம பாடி ஸ்க்ரப்பரை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம குளிக்கும்போது நம்ம வந்து கை காலில் இருக்கிற அழுக்குகளை போக்குறதுக்கு நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ரப்பரு கடைகளில் கூட நமக்கு கிடைக்கிது. அதை வந்து நம்ம மணி பே பண்ணி வாங்காமல் இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து அழகான ஸ்க்ரப்பர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு ஒரு நெட்டு தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நம்மக்கிட்ட தேங்காய் நாரெல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பாருங்கள், இந்த நெட்டுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு இதில் வந்து முடிச்சு போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம டிஷ்வாஷ் ஸ்க்ரப்பரை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாடி ஸ்க்ரப்பராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டிங்கன்னா பாருங்கள், பாத்திரம் கழுகுறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். பாருங்கள், அந்த காலத்துலையெல்லாம் வந்து இந்த மாதிரி தேங்காய் நார் யூஸ் பண்ணி தான் வந்து பாத்திரமெல்லாம் விளக்குனாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி நெட்டில் போட்டு வச்சுட்டு கூட நம்ம வந்து பாத்திரம் கழுகுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பாடி ஸ்க்ரப்பராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வேஸ்ட்டான ஒரு பேனாவை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம மேலே இருக்கிற இந்த மூடியை நம்ம கழட்டிடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த வேஸ்ட்டான இந்த நெட்டை வச்சு நம்ம இப்படி முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த பெரிய நெட்டை வச்சு நம்ம இந்த மாதிரி கட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வேஸ்ட்டான ஒரு பேனாவை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம மேலே இருக்கிற இந்த மூடியை நம்ம கழட்டிடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த வேஸ்ட்டான இந்த நெட்டை வச்சு நம்ம இப்படி முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த பெரிய நெட்டை வச்சு நம்ம இந்த மாதிரி கட்டிக்கலாம். சின்ன சின்ன ஜாம் பாட்டிலு, அதுக்கப்புறம் ஊறுகாய் பாட்டிலு, எண்ணெய் பாட்டிலு, இதையெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி பாட்டில்களே உள்ளே கை விட்டு நம்ம க்ளீன் பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாட்டர் பாட்டிலாம் க்ளீன் பண்ணணும். இன்னும் பெரிய ஸ்டிக்கில் வந்து இந்த மாதிரி நெட்டை வந்து நம்ம மாட்டி வச்சுட்டு அதை கூட நம்ம வந்து வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு கிச்சனில் வந்து சிங்க்குக்கு பக்கத்துலேயே டஸ்ட்பின் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஆணியில் நம்ம இந்த நெட்டை மாட்டி வச்சுட்டோன்னா, டஸ்ட்பின் ரோல் வந்து இதில் போட்டு வச்சுட்டோன்னா நம்ம வந்து தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தேன்னா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு நான் கிச்சனை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டைல்ஸில் வந்து நம்ம ஆணியில் மாட்டி வச்சுட்டோன்னா நமக்கு வேணுங்கிறது டீ தூள், காப்பி தூள், அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் காப்பி தூள், இதையெல்லாம் நம்ம வந்து இதில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு வேணுங்கும் போது காலையில் எந்திரிச்சோன்னா டக்குன்னு அலமாரியில் வச்சுருந்தோன்னா தொலாவிட்டுருப்போம், எந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சோன்னு தெரியாமல். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஆணியில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு ஒரு ஆணியில் சிங்க்குக்கு பக்கத்துலேயே நான் இந்த மாதிரி நெட்டு மாட்டி வச்சுக்கிறேன். நம்ம வந்து ஜன்னலை கூட இந்த நெட்டை வந்து மாட்டி வச்சுக்கலாம். பாத்திரம் கழுவுற சோப்பு, ஸ்க்ரப்பரு, இதையெல்லாம் கூட நீங்கள் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து லிக்விட் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் லிக்விடு கூட இதில் வந்து லிக்விட் பாட்டில் கூட நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல் நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செவன்த் ஐடியாவுக்கு ஆணியில் இந்த மாதிரி பூஜா ரூமில் கூட நீங்கள் நெட்டை மாட்டி வச்சுட்டு அதில் வந்து கற்பூரம், திரி, தீப்பெட்டி, ஊதுபத்தி இதெல்லாம் கூட நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
எயித் ஐடியாவுக்கு பாத்ரூமில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு நெட்டை மாட்டி விட்டுட்டிங்கன்னா அதில் வந்து புதுசான ஒரு சோப்பு, ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு இதையெல்லாம் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம வந்து தீர்ந்ததுன்னா சோப்பு தீர்ந்துருச்சுன்னா நம்ம வந்து எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணுறக்கும் பேஸ்ட்டுக்கும் புது ப்ரஷ்ஷும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆணியில் மாட்டி வச்சுருங்க. ஷாம்பு இருந்தாலும் கூட ஷாம்பு பேக்கெட் கூட நீங்கள் இதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.